வணக்கம். பாமக எப்படி அதிமுக சைடு வந்துடும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பயங்கரமான முயற்சியெல்லாம் பண்ணார். அதுவும் சி வி சண்முகத்தை நம்பி பொறுப்பை ஒப்படைச்சார். எப்படியா இருந்தாலும் மனுஷன் பயங்கரமான திறமையான மனுஷன், அப்படியே ராமதாஸ்கிட்ட பேசி அப்படியே கூல் பண்ணி ஐஸ் வச்சு அப்படியே தூக்கிட்டு வந்து நம்மகிட்ட சரண்டர் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுப்பை சி வி சண்முகத்தை ஒப்ப ஒப்படைச்சா எப்படா டைம் கிடைக்குன்னு எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்கன்னு நினச்சி காத்திருந்த மாதிரி சி வி சண்முகம் காலி பண்ணி விட்டார். பாமகவை பாஜக சைடு தள்ளி விட்டார். என்ன பேசினார், என்ன செஞ்சார் அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். சிவனேன்னு வேலுமணியையும் தங்கமணியையும் அனுப்பிச்சிருந்தா ஓரளவுக்காவது நியாயம் கிடச்சிருக்கும், ஓரளவுக்காவது ராமதாஸ் வந்து ஒத்துழைச்சிருப்பார். இப்படி சி வி சண்முகத்தை நம்பி நடுத்தருவுல நிற்கிறமே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். பாஜக வந்து பாமகவுக்கு வந்து பத்து தொகுதி கொடுத்துட்டாங்க. ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் மந்திரி பதவி ம் எல்லாமே உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனில் ஆயிடுச்சு. இன்றைக்கி மோடி வந்தப்போ ராமதாஸுக்கு தான் அந்த ஸ்டேஜில் பெரிய முக்கியத்துவமே கொடுத்தாரு. சும்மா அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அவர்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நாள் நட்பு மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தார். விஜயகாந்துக்கு அப்புறம் இப்போ ராமதாஸ்கிட்ட தான் அதிகமாக வந்து அவர் அந்த குளோசப்பை காட்டுறாரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சரி, இதை தாண்டி பத்து தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், ஆரணி, தருமபுரி, சேலம், விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், அதே போல் சிதம்பரம், திண்டுக்கல். இந்த பத்து தொகுதிகளை ஒதுக்கியிருக்காங்க. இப்போ ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து கொஞ்சம் டஃப் இருக்குது, யார் போட்டி போட போகிறா அப்படிங்கிறது தெரியல. அரக்கோணம், அரக்கோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏ கே மூர்த்தி ஏற்கனவே ரயில்வே துறை அமைச்சராக இருந்தார். அவர் ரயில்வே துறை அமைச்சராக இருக்கும்போது நிறைய வந்து ஒரு ஒரு புரட்சியை ஏற்படுத்தின மாதிரி பண்ணார். அப்போ வந்து ஏ கே மூர்த்தி மத்திய அமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு பாமகவுக்கு ஒரு பேர் எடுத்து கொடுத்தவர். அவருக்கு வந்து அரக்கோணம் தொகுதியை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவருக்கு ஏற்கனவே அந்த தொகுதியில் வந்து மக்களோட செல்வாக்கு இருக்குது, கொஞ்சம் பரிச்சயமான ஒரு நபர். அதனால கண்டிப்பாக அவருக்கு வந்து அங்கே வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாஜகவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆரணி. ஆரணியில் வந்து கணேஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து அன்புமணியோட மனைவி சௌமியாவோட தம்பி தான் விஷ்ணு பிரசாத். அவர் அங்கே பயங்கர செல்வாக்காக இருக்கிறார் ஆரணியில். பாமகவுக்கான வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கி கொடுக்குறாரு அவர் தான். அப்படிப்பட்டவர் அங்கே இருக்கும்போது கணேஷ்குமாருக்கு நாடாளுமன்ற தொகுதியை போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தேச பட்டியல் தான். இந்த உத்தேச பட்டியல் வந்து உண்மையாக இருக்கலாம், அப்புறமா ஒரு சில நேரங்களில் மாற்றங்களுக்கு கூட உட்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தருமபுரி, தருமபுரியில் வந்து அன்புமணி ராமதாஸ் போட்டி போடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா திமுக அங்கே ரொம்ப வீக்காக இருக்குது, ஏடிஎம்கே சுத்தமாக படுபாதாளத்தில் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் கண்டிப்பாக நமக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படியே இருக்குது அப்படின்னாலும் அவர் வந்து ராஜ்யசபை எம்பியாக தொடர்றதுக்கு தான் ஆசைப்படுறாரு. அதனால வந்து இந்த தடவை மருத்துவர் செந்தில் அப்படிங்கிற ஒரு டாக்டர் செந்திலை வந்து நாடாளுமன்ற தொகுதியில் நிப்பாட்டுறதுக்கு ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பாஜக வந்து சேலம் தொகுதியை குறிப்பாக கொடுத்துட்டாங்க. பாமக வந்து சேலம் தொகுதியை வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. சேலத்தை கொடுக்கவே முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். கடைசியாக பாஜகவோட இவங்க அக்ரிமெண்ட் போட போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே சேலம் தொகுதியை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, எங்களோட வாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் சேலம் தொகுதிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் பாமக கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸோட மனைவி சௌமியா அன்புமணி வந்து நிற்க போகிறாங்க.
அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களை வெற்றி பெற வைக்க வேண்டிய வேலை அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது எல்லாருமே சொல்கிறாங்க. ரொம்ப களத்தில் இறங்கி பயங்கரமாக போராடுவாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சரி, விழுப்புரம் விழுப்புரம் வந்து பாமகவோட பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் தான். ஏற்கனவே கடந்த முறையும் அதே தொகுதியில் தான் போட்டி போட்டார். கொஞ்சம் குறைஞ்ச ஓட்டுல தான் விசிக வேட்பாளர்கிட்ட வந்து தோற்று போனார். அதனால் இந்த முறை வந்து அந்த வாய்ப்பை விடமாட்டார், கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குறைஞ்ச வாக்கில் தான் கடந்த முறை தோல்விங்கிறதுனால இந்த முறை ஒரு நம்பிக்கையோட வந்து வடிவேல் சரவணன் போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலாடுதுறை மயிலாடுதுறையில் வந்து இந்த முறை பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்க தலைவர் மா க ஸ்டாலின் அப்படிங்கிறவர் ஒருத்தர் போட்டி போட போகிறாரு. அவருக்கு அந்த பகுதியில் செல்வாக்கு இருக்குது. எல்லா சமூக மக்கள்கிட்டையும் வந்து அவர் செல்வாக்காக தான் அந்த பகுதியில் இருக்கிறாரு. அவர் வந்து வேட்பாளராக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மயிலாடுதுறை காங்கிரஸ் கொடுத்துருக்குறாங்க. காங்கிரஸ் அங்கே எப்படி இருக்குன்னு தெரியாது. திமுக கூட்டணி தான் கொடுத்துருக்கறனால இவருக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதே கடலூர் கடலூர்லேயும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. திமுக கூட்டணி கொடுத்துருக்கிறனால இங்கே வந்து யார் போட்டி போட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பாக கே எஸ் அழகிரி போட்டி போட போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே பாமக சார்பாக பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் பாலு, அவர் செய்தி பாமகவோட செய்தி தொடர்பாளர், எல்லாத்துக்கும் நல்ல பரிச்சயமான ஒரு நபர், நல்லா பேசக்கூடிய நபர். இங்கே ஏன் திமுக போட்டி போடலை, கடந்த முறை போட்டி போட்டு இந்த முறை போட்டி போடலைன்னா திமுக மேலே அதிருப்தி கடலூரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய அதிருப்தி இருக்குது. அதனால் வேணாம், நம்ம கூட்டணி கட்சியை தள்ளி விடுவோன்னு காங்கிரஸுக்கு தள்ளி விட்டாங்க. கே எஸ் அழகிரி, இங்கே வழக்கறிஞர் பாலு, யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறத டீட்டெயில் பண்ணோம். இப்போ அந்த அதிமுகன்னு ஒன்று இருக்கு, அந்த கூட்டணிகள்லாம் நிற்பாங்களே, அவங்கள பற்றியெல்லாம் எதுவும் தகவல் இருக்கா? என்ன அவங்க இந்த கூட்டணியே முடிவு பண்ணல, பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சிதம்பரம் சிதம்பரம் ரொம்ப முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. காரணம் வந்து விசிகா சார்பாக திருமாவளவன் திரும்பவும் அங்கே தான் போட்டி போட போகிறாரு. கடந்த முறை வந்து குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வெற்றி பெற்றார். அதனால் இந்த முறை பாமக விடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. பாமக சார்பாக அவ்வளோ டஃப்பான ஒரு போட்டியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முரளி சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் நிறுத்த போகிறாங்க. அவர் வந்து ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டவர். அதனால் கண்டிப்பாக தொல் திருமாவளவனுக்கு மிக டஃப்பாக கொடுப்பாரு, ஃபைட் இருக்கும், கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவார். பாமக இந்த தடவை சிதம்பரம் தொகுதியை விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் உத்தேச பட்டியல் தான், இது வந்து ஊர்ஜிதமாக உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து பாமக சார்பாக சிலர் சொன்ன தகவலின் அடிப்படையில் சொல்லப்படுற ஒரு விஷயம்தான். அதே போல் திண்டுக்கல் திண்டுக்கல் இந்த தடவை பாமக வந்து ஒரு மகளிருக்கு கொடுக்க போகிறாங்க. கட்சியில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்க ஒரு மகளிர் கண்டிப்பாக திண்டுக்கல்லில் போட்டி போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அதே போல் ஸ்ரீ பெரும்புத்தூர்லையும் முக்கியமான ஒரு நபர், ஆனாலும் ப கட்சிக்கு ரொம்ப பரிச்சயமான மகளிருக்கு தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பத்து தொகுதியில் மூணு தொகுதி மகளிருக்கு, ஒரு தொகுதியில் வந்து அன்புமணி ராமதாஸ் சேலத்தில் வந்து அவருடைய மனைவி சௌமியா நிற்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.